கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்தும்.
மேடம், இது ஆக்ஷன்.
என்னையா இது பொசுக்குன்னு நடிப்புன்னு சொல்லிட்டீங்க, பாவையா அவரு. அறுபத்தாறு பேர் கள்ள சாராயம் குடிச்சு இதே திமுக ஆட்சியில கள்ளக்குறிச்சியில கொத்து கொத்தாக செத்து போனாங்க. சென்னையில விமான சாகச நிகழ்ச்சியில பல பேர் இறந்து போனாங்க. ஏன் இவருடைய பள்ளி கல்வித்துறை இருக்குல்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுடைய அவருடைய துறையின் கீழே அடிக்கடி விபத்து நடக்கும். நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த கட்டிடத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து பச்சிலம் குழந்தைகள் காயம், அப்பாவி குழந்தைகள் காயம் அப்படின்னு நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் கல்லு மாறி இருந்த நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நேத்து டிவிகே நிகழ்வு நடந்த அந்த துயரமான சம்பவத்துக்கு கண்ணீர் விடுறாரு அப்படின்னா அவருடைய அந்த சோகத்தை, அவருடைய நடிப்பு இல்லாம அந்த சோகம் இருக்கு பாருங்க, அதை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லதா இருக்கும். திமுக இந்த நிகழ்வு நடந்த உடனே சுறுசுறுப்பா அரசியல் பண்றதுக்கு ரொம்ப மும்மரமா தயாராயிட்டாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நிகழ்வு நடந்த உடனே பரபரப்பா காணப்பட்டது. உடனடியாக செந்தில் பாலாஜி களத்துக்கு வராரு. பக்கத்துல இருந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அமைச்சர் போறாரு. அவர் வந்து கண்ணீர் விட்டு அழுகுற காட்சிகள் எல்லா மீடியாக்களும் பல ஆங்கிள் இருந்து வீடியோ எடுத்து உடனடியாக வந்து பரபரப்பா போட்டுட்டு இருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நைட்டோட நைட்டா வராரு. உடனடியாக சுகாதாரத்துறை அமைச்சர் வராரு. இதெல்லாம் தவறு கிடையாது. ஒரு அரசாங்கம் உடனடியாக இந்த ஸ்டெப்பெல்லாம் எடுக்கணும். அந்த வகையில திமுக எடுத்திருக்கு. ஆனா இதை ஏன் வந்து மக்கள் வந்து சந்தேகத்தோட பாக்குறாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சியில அறுபத்தாறு பேர் ஒரே நாள்ல கொத்து கொத்தாக கள்ள சாராயம் குடிச்சு கொத்து கொத்தாக செத்து மடிஞ்சாங்க. இதே மாதிரி திமுக நிர்வாகம், திமுகவோட அமைச்சர்கள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர்னு இவங்கெல்லாம் பரபரப்பா உடனடியாக அங்க வந்து களத்துல இறங்குனாங்களா? முதலமைச்சர் எத்தனை குடும்பத்தை கள்ளக்குறிச்சிக்கே நேரா வந்து சந்திச்சார் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு தமிழக மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இந்த டிவிகே கும்பல் இருக்காங்கல்ல, இவங்க மிகப்பெரிய காரணம் இந்த துயரத்துக்கு. எப்படி திமுக நிர்வாகம் அங்க வந்து சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொடுக்காம, இவங்களை வழி நடத்தாம, சரியான இடத்தை இவங்களுக்கு கொடுக்காம எப்படி திமுக நிர்வாகம் இந்த ஒரு துயரத்துக்கு காரணமா இருந்ததோ அதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம இந்த தற்குறி கூட்டமும் மிகப்பெரிய காரணம். அதுவும் இவங்களோட தலைவர் ஜோசப் விஜய் இருக்காப்லயே உண்மையிலேயே ஒரு மெண்டல் சைக்கோ மாதிரி சுத்திட்டு இருக்காப்ல. தன்னை சுத்தி எப்பொழுதும் மிகப்பெரிய கிரௌடு இருக்கணும், அப்படியே விஜய் வந்தாலே மிகப்பெரிய கூட்டம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சைக்கோ மென்டாலிட்டி விஜய் கிட்ட இருக்கு. நேத்து கூட விஜய் வந்து அந்த கூட்டத்துக்குள்ள வரையில லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காப்ல. லைட் ஆஃப் ஆகுது, இருட்டில் இருக்காப்ல. உடனடியாக அங்க இருக்க தொண்டர்கள் ஆர்ப்பரிச்சு அப்படியே கிட்ட அப்படியே வர்றான். உடனடியாக லைட் எரியுது. என்னடா இது, ஜோக்கர் வேலை காட்டுறீங்களா? அதுவும் விஜய், இந்த ஜோசப் விஜய் கட்சி என்னைக்கு தொடங்குறாங்களோ அன்னையில இருந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் ஒட்டுமொத்தமா கட்டுக்குள்ளே வராத கூட்டம். ஒரு பொதுக்கூட்டம்னா சேர் அடிச்சு உடைக்கிறாங்க, ரோட்ல மீட்டிங் நடந்தா சைட்ல இருக்கிற பொது சொத்தெல்லாம் சும்மா புடுங்கி தூக்கி எறிகிறாங்க. ஒரு கட்டுக்குள்ளே இல்லாத ஒரு கூட்டமா இருக்கு. இந்த கூட்டத்தை கொஞ்சம் கூட இந்த ஜோசப் விஜய் கண்ட்ரோல் பண்ணணும். எப்பா இப்படி இருங்கப்பா, மரத்து மேல இருந்து இறங்குப்பா, நீங்க மரத்து மேல இருந்து இறங்குனா மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படின்னு ஒரு இடத்துல கூட இந்த ஜோசப் விஜய் அங்க இருக்கின்ற தற்குறிகளை பார்த்து சொன்னதே கிடையாது. ஏன்னா அந்த ஜோசப் விஜய்க்கு தன்னை சுத்தி கூட்டம் இருக்கணும். மரத்து மேல அவன் ஏறி அவன் விழுந்து செத்து அவனுடைய குடும்பம் எவ்வளோ துயரத்துக்கு போனாலும் பரவாயில்ல, தான் தன்னுடைய பஸ் வரையில பஸ் டயருக்குள்ள எவன் பைக்காவது போய் விழுந்தா கூட பரவாயில்ல, தான் வந்து சொகுசா போனோம், ஏசி பஸ்ஸுக்குள்ள உட்காந்து போனோம், தன்னை சுத்தி எப்பவுமே ஒரு அடிமை கூட்டம் மாதிரி கொத்தடிமை கூட்டங்கள் அப்படியே கதறிட்டு அண்ணா அண்ணா அப்படின்னு கதறிட்டு இருக்கணும் அப்படின்னு இந்த ஜோசப் விஜய் நினைச்சிட்டு இருக்காப்ல. நேத்து அவ்வளோ ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு, அவ்வளோ ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவம் தன்னால நடந்திருக்கு அப்படிங்கிறத கூட உணராம உடனடியாக சொகுசு கார்ல ஏர்போர்ட்டுக்கு போய் அங்க இருந்து பனையூருக்கு ஓடி போயிருக்காப்ல. தன்னுடைய வீட்டுக்கு ஓடி போய் சொகுசா இருந்திருக்காப்ல. தன்னால இவ்வளவு பெரிய சோகம் நடந்திருக்கு அப்படின்னு நினைச்சிருந்த எந்த ஒரு தலைவனாலையும் நிம்மதியா போய் தூங்கி இருக்க முடியாது. ஆனா ஜோசப் விஜய் கொஞ்சம் கூட அறிவு இல்லாம எவன் தான் அட்வைஸ் கொடுக்குறான்னு தெரியல, கூடவே இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் இவனுங்க பேச்ச கேட்டு ஜோசப் விஜய் அரசியல் பண்ணா நிச்சயமாக ஜோசப் விஜயோட அரசியல் குட்டிச்சவராக தான் போகும் அப்படிங்கிறதுக்கு இந்த கரூர் சம்பவமே சாட்சி. கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே கிடையாது. ஒரு தலைவன் தன்னுடைய தவறுனால இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு உணர்ந்திருந்தா நிச்சயமாக அந்த ஏரியாவிலேயோ இல்லை திருச்சியிலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து தன்னுடைய தொண்டர்கள் மூலமாக அங்க போய் பாருங்கப்பா, ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு, நம்ம அவங்க கூட நிக்கணும் அப்படின்னு கூட நின்று இருப்பாங்க. ஆனா அந்த ஜோசப் விஜய் எனக்கு என்ன அப்படின்னு போய் அவன் வீட்டுல போய் படுத்துக்கிட்டாங்க. என்னத்தான் அரசியல் பண்றாங்க அப்படின்னு நமக்கு ஒன்றும் புரியல. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த திமுக காரவங்க ஐயோ உடனடியாக துபாய்க்கு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போயிருந்த உதயநிதி ஸ்டாலின் ஓடோடி போறாரு, என்னென்னமோ பரபரப்பு பூச்சாண்டி எல்லாம் காட்டினாங்க. தங்களுடைய ஆட்சி நிர்வாகத்தின் மீது எந்த தவறும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவகப்படுத்துறதுக்கான முயற்சியை பண்ணாங்க. நேத்து கூட பத்திரிகையாளர் சந்திப்புல முதலமைச்சரை நோக்கி செய்தியாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஐயா நீங்க அந்த இடத்தை பிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கல்ல, இந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுல ஆட்சி நிர்வாகத்தோட தவறு இருக்கா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டோடனே பதிலே சொல்லாம, எப்பா ஸ்கிரிப்ட்ல இல்லப்பா, ஸ்கிரிப்ட்ல உள்ளதுக்கு துண்டுச்சீட்ல உள்ளதுக்கு தான் நான் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் எனக்கு என்ன அப்படின்னு போறாரு.
விஷயமா இருக்கு.
தொடர்ச்சியா காவல்துறை
அந்த இடம் வழங்குனதுல இடம் வழங்குனதுல குளறுபடின்னு சொல்றாங்க. ஒரு சரியான சின்ன இடத்துல கொடுத்துட்டாங்க.
டிஜிபி கிட்டையும் இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுது. ஐயா, காவல்துறை தகுந்த பாதுகாப்பு கொடுத்தீங்களா, ஏன் கூடுதல் காவல்துறையை அங்க பாதுகாப்புக்கு ஈடுபடுத்தலை அப்படின்னு கேட்டோன்னே அவரும் எந்திரிச்சு போறாரு. உதயநிதி ஸ்டாலின், இங்க இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் ஓடோடி வர்றாருல, இந்த உதயநிதி ஸ்டாலின்லாம் கும்பமேளாவில் நடந்த விஷயங்களுக்கு கும்பமேளாவில் பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடியலையா, இதுக்கு ஊபி அரசாங்கம் உத்தரப்பிரதேச அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் பேசினாப்ல. கனிமொழி அவர்கள் நாடாளுமன்றத்திலே போய் பேசினாப்ல. இது மாதிரி உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளாவுக்கு வர்றவங்களுக்கு பாதுகாப்பே இல்லை, பாதுகாப்பு கொடுக்க முடியாதா அப்படின்னு பயங்கரமா பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த திமுக அரசாங்கத்தோட ஆட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னமோ எல்லாத்தையும் விஜயும் விஜய் கட்சிக்காரவங்களும் தான் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, எங்களுக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் திமுக காரவங்க பெரிய ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கரூர் எம்பியா இருக்கிற ஜோதிமணி பிளைட்டை பிடிக்கிறதுக்கு என்னமோ டவுன் பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு ஓடுற மாதிரி கார்ல இருந்து இறங்கி குடுகுடுன்னு ஓடி அம்மா என்ன சீன் போட்டிருக்காங்க, பயங்கரமான சீனை போட்டிருக்காங்க. என்னத்தான் ஓடினாலும் அங்கே பாதுகாப்பு விதிமுறைகள் இருக்கும், அவங்களுடைய செக்கிங் இருக்கும். அதை முடிஞ்சு தான் ஃப்ளைட்டில் ஏறணும், ஃப்ளைட்டில் ஏறி நேராக திருச்சிக்கு வரணும். அதுக்கப்புறம் ஒரு நான்கு மணி நேரம் ரெண்டு மூணு மணி நேரம் கடந்து தான் கரூருக்கு வர முடியும். ஆனால் என்னமோ பயங்கரமாக அவ்வளோ ஒரு சோகத்தில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்ணுற பில்டப்பெல்லாம் உண்மையிலேயே தாங்க முடியலை. இறந்து போன அந்த மக்கள் பக்கம் நிற்கணும், அந்த மக்களுக்காக பேசணும் அப்படின்னு ஒருத்தன் கூட பேசலை. இதில் அரசியல் செய்யணும் அப்படின்னு தான் இந்த திமுக காரவங்களோட முழு எண்ணமாகவுமே இருக்கு. ஆனால் மக்கள் இதில் தெளிவாக இருக்காங்க. எப்பா திமுக காரவங்களோட லட்சணம் எங்களுக்கு தெரியும். கள்ளக்குறிச்சி மரணத்தின் போது திமுக காரவங்க எத்தனை பேர் கண்ணீர் விட்டாங்க, இதே மாதிரி முதலமைச்சர்லாம் எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மக்கள் பதிலடியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இனியாவது இந்த டிவிகே தற்குறிகள் இனியாவது திருந்தணும். இவனுங்க திருத்தலைன்னா தமிழக அரசாங்கம், குறிப்பா காவல்துறை இவனுங்களை திருத்தணும். இல்லைன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவனுங்களுக்கு எந்த எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது, எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. கட்டுப்பாடற்ற தற்குறி கூட்டங்களாக டிவிகே காரவங்க தொடர்ந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஜோசப் விஜயும் மாறணும். இந்த மாதிரி தற்குறி கூட்டங்களை வச்சுட்டு ஜோசப் விஜய் அரசியல் பண்ணாப்பிலனா நிச்சயமாக இந்த எலெக்ஷன்லேயே ஜோசப் விஜயோட அரசியலுக்கு முடிவு காலம் எழுதப்படும். ஜோசப் விஜய் கொஞ்சமாவது திருந்தி மக்கள் நம்ம நம்ம சுத்தி ஓடி வர்றாங்க பாருங்க, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு. இந்த மரத்துல ஏறி நமக்காக ஓசம் போறான் பாருங்க, அவனுக்கும் குடும்பம் இருக்கு. அவனெல்லாம் ஒழுங்குமுறைப்படுத்தணும், ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னு ஜோசப் விஜயும் நினைக்கணும். அதுலயும் இந்த திமுக காரவங்க பண்ற அரசியல் படு கேவலமான அரசியலா இருக்கு. நேத்து இந்த விஷயம் நடந்த உடனே அந்த ரோட்ல வச்சுட்டு இந்த சுண்டி விக்காரன், அவன் பொதுவாக திமுகவுக்கு சொம்படிக்க உடனடியாக களத்தில் இறங்கிடுவான். அவன் ஒருத்தவனை பேட்டி எடுக்கிறான், அவன் அளந்து விடுறான், இது மாதிரி விஜய் இப்படி பண்ணிட்டாப்ல, விஜய் அப்படி பண்ணிட்டாப்ல, இந்த நடந்து அது பண்ணுது அப்படின்னு டிவிகே கார்னர் பண்ணி அவன் பேட்டி கொடுக்குறான். அடுத்து உடனடியாக அவனுடைய போட்டோ வெளியாகுது. ஐயா யாரோட நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபா பாலாஜி, செந்தில் பாலாஜியோட ஒன்னா கை குலுக்கிட்டு நிற்கிறாப்புல. அதாவது சுண்டி விக்காரன் திமுக காரவனை, அதுவும் செந்தில் பாலாஜியோட ஆதரவாளனை பிடிச்சு பேட்டி எடுத்துட்டு அந்த மாதிரி ஒரு நரேட்டிவை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கல மக்களுக்கே ஒரு சந்தேகம் ஏற்படுது, திமுக இதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்களோ? அதாவது திமுகவோட ஓட் பேங்க் இருக்குல்ல, அந்த ஓட் பேங்க்கு மிகப்பெரிய பாதிப்பு ஜோசப் விஜயால ஏற்பட்டு இருக்கு. இதை எப்படியாவது திசை திருப்பணும், இந்த ஜோசப் விஜயை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க பாருங்க திமுக காரவங்க, அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு இந்த ஒரு துயரமான நேரத்தில் பிண அரசியலை திமுக பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்வுகளை, இந்த துயரமான சம்பவத்தை பத்தி, ஜோசப் விஜயை பத்தி, திமுக பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.